கனடாவில் இருக்கின்ற தமிழர்கள் அதிகமாக பொலிட்டிக்ஸில் ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அவசியமாக கனேடிய பெடரல் அரசியலில் என்ன நடக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். அந்த அடிப்படையிலே கனடிய தேர்தல் களத்திலே முக்கிய வாக்குறுதிகள் தொடர்பாக இந்த ஒரு பதிவை தர இருக்கின்றோம் நேர்களே. கனடிய பெடரல் வாக்குப்பதிவு அடுத்த வாரத்திலே நடைபெற இருக்கின்ற நிலையிலே லிபரல் தலைவர் மார்க் கர்னி மற்றும் NDP தலைவர் ஜக்மீத் சிங் ஆகியோரினுடைய டிராப்ட் பட்ஜெட் தற்போது வெளியாகி இருக்கின்றது. தேர்தல் தளங்களிலே அவர்கள் அதை வெளியிட்டிருக்கின்றார்கள். லிபரல் கட்சியினுடைய திட்டத்தை பொறுத்தவரையிலே அடுத்த 4 ஆண்டுகளுக்கு 130 பில்லியன் டாலர்கள் செலவுகளுக்கான வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையில் பார்த்தோமாக இருந்தால் 2021 அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளிலிருந்து பல முக்கிய மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே 4 முக்கிய கோட்பாடுகள் கவனம் மிகுந்ததாக மாறி இருக்கின்றது. அது என்ன அப்படி என்று சொன்னால் ஒன்றிணைப்பு, பாதுகாப்பு, கட்டமைப்பு மற்றும் சேமிப்பு. குறிப்பாக 18 பில்லியன் டாலர்ஸ்கள் பாதுகாப்பு செலவுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை 12 பில்லியன் டாலர்கள் வீட்டு வசதிக்காகவும் 20 பில்லியன் டாலர்கள் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு எதிரான கட்டண வரிகளை சமாளிப்பதற்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கட்சியினுடைய வாக்குறுதிகளை பார்த்தோமாக இருந்தால் மாகாணங்களுக்கு இடையிலான வர்த்தக தடைகள் நீங்கும், கனேடியர்கள் கனடாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்குவது எளிதாக்கப்படும், மேலும் அமெரிக்க வரி கட்டணங்களுக்கு எதிராக தொழிலாளர்கள் காக்கப்படுவார்கள், இராணுவத்தை மறுகட்டமைக்கும் மற்றும் சுகாதாரத்துறையிலே அதிக முதலீடு ஆகியவை செய்யப்படும். மேலும் 2025-26 62.3 பில்லியன் டாலர்ஸ் பற்றாக்குறை ஏற்படும் என்றும் 2028-29 48 பில்லியன் டாலர்ஸ் பற்றாக்குறை ஏற்படும் என்றும் கணிப்பு வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை NDPயினுடைய திட்டத்தை பார்த்தோமாக இருந்தால் ஜக்மீத் சிங்கினுடைய நிலைப்பாடு படியாக இருக்கின்றது. அதாவது அடுத்த 4 ஆண்டுகள் சிக்கலானவை என்பதால் திட்டம் மிக முக்கியம். 7 பில்லியன் டாலர்ஸ் மனநல சேவைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். இதேவேளை 10 மில்லியன் டாலர்ஸுக்கு மேல் சொத்து வைத்துள்ள செல்வந்தர்கள் மீது செல்வ வரி விதிக்கப்படும். இதன் மூலமாக ஆண்டுக்கு 22 பில்லியன் டாலர்ஸ் வரை வருமானம் ஈட்டப்படும் என்றும் கணிப்பிடப்பட்டிருக்கின்றது. மீண்டும் மூலதன லாப வரி, அதாவது கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸை அதிகரிக்கவும் திட்டம் இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மார்க் கர்னி தரப்பானது அதை நீக்கி இருக்கின்றதை அடுத்து இந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் ஆனது மீண்டும் கொண்டு வரப்படும் என்று சொல்லி NDP தரப்பு கூறியிருக்கின்றது. மேலும் மின்சார வாகனங்களுக்கு தள்ளுபடி வழங்கப்படும், ஆனால் அது டெஸ்லா வாகனங்களுக்கு இருக்காது என்று சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. EI எனப்படுகின்ற கூலி தொகையும் அதிகரிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. 4 ஆண்டுகளில் 48 பில்லியன் டாலர்ஸ் மட்டும்தான் கூடுதல் பற்றாக்குறை ஏற்படும் என்றும் இவை பொருளாதார சூழ்நிலைகளின் அடிப்படையிலே நிவர்த்தி செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை பிளாக் கியூபெக்காவினுடைய வெளியீட்டை பார்த்தோமாக இருந்தால் 22 பில்லியன்கள் கூலி மானியத்துக்காக, அதாவது அமெரிக்க வர்த்தக போர் காரணமாக ஏற்படுகின்ற நெருக்கடிகளை சமாளிப்பதற்காக ஒதுக்கப்படும் என்றும் 15 பில்லியன் பொது போக்குவரத்துக்கான நிதியாக ஒதுக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கியூபெக்கில் மட்டுமே இந்த கட்சி போட்டியிடும், இதனால் அரசை அமைக்க முடியாது. ஆனால் பெடரல் ஆட்சிக்கு கடுமையான அழுத்தங்களை பிளாக் கியூபெக்காவினால் கொடுக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரையிலே முழுமையான செலவு திட்டத்தை அவர்கள் இன்னும் வெளியிடவில்லை. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.